ரவீந்தர் மாட்டுனது சின்ன விஷயம் இல்லையாமே, சல்லடை போட்ட அமலாக்கத்துறை, வேற லெவலில் கசிந்த தகவல்கள். தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளராக அறியப்பட்டு வந்த ரவீந்தர் நட்புனா என்னன்னு தெரியுமா, முருங்கைக்காய் சிப்ஸ் போன்ற சில திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். அதோடு தனியார் தொலைக்காட்சியில் பிரபலமாக ஒளிபரப்பப்படும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அவ்வப்போது ரிவ்யூ கொடுத்து பிரபலமாகியுள்ளார். ஆனால் இவரை ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் பிரபலமாகிய விஷயம் என்றால் இவரது இரண்டாவது திருமணம்தான். அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரே நாளில் ஒரே ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு உலக ஃபேமஸ் ஆகும் அளவிற்கு பெருமளவில் பேசப்பட்டார் ரவீந்தர். தயாரிப்பாளரான ரவீந்தர் சின்ன திரையில் பிரபல நடிகையாக உள்ள மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் குறித்த தகவல்கள் திருமணத்திற்கு முன்பாக பெருமளவில் வெளியாகவில்லை. ஆனால் திருமணம் முடிந்த பிறகு தாங்கள் இருவரும் மணக்கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் ரவீந்தர் பதிவிட்டது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது மட்டுமின்றி உண்மையில் இவர்கள் திருமணம்தான் செய்து கொண்டார்களா என்ற வகையிலான பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. மேலும் இவர்களின் திருமணத்தையொட்டி பல யூடியூப் சேனல்கள் இவர்களை அழைத்து பேட்டியும் எடுத்தது. அந்த பேட்டிகளில் எப்படி இந்த திருமணத்திற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள், இந்த திருமணம் காதல் திருமணமா, பெற்றோர்கள் மீறி நடக்கிறதா என்ற சர்ச்சைக்குரிய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் அளித்த பதிலும் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி குறித்து ரவீந்தர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவுகள் அனைத்துமே வைரலாக பரவியது. அதோடு கடந்த வருடம் ரவீந்தர் மீது மோசடி புகார் கொடுத்ததை அடிப்படையாக வைத்து அதிரடியாக ரவீந்தர் கைது செய்யப்பட்டார். பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். திருமணத்திற்கு பிறகு அதிரடியாக ரவீந்தர் இப்படி கைது செய்யப்பட்டது சமூக வலைதளங்கள் மூலம் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனால் ரவீந்தர் ஜாமீனில் வெளியே வந்த உடனேயே பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்படி கொடுக்கும் போது நான் கைது செய்யும் பொழுது தனது மனைவி தன்னிடம் எப்படி நீ உட்கார்ந்து எந்திரிக்க போகிறாய் என்று கேட்டால், ஏனென்றால் எல்லா வேலைகளையும் எல்லாரும் செய்வது போன்று செய்ய முடியாது, அதோடு தவறு செய்யாமல் கைது செய்யப்பட்டு நான் சிறையில் அடைக்கப்பட்டதும் பெரும் மனவேதனையை எனக்கு கொடுத்தது என்று மிகவும் உருக்கமாக பேசியிருந்தார். இந்த நிலையில் ரவீந்திரனின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனையில் இறங்கியுள்ளனர். அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டில் தொழிலதிபர் பாலாஜி என்பவரிடம் நகராட்சி திடக்கழிவுகளை ஆற்றலாக மாற்றும் புதிய சுற்றுச்சூழல் திட்டத்திற்காக 16 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக ரவீந்தர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது.
இதனை அடுத்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் பாதிக்கப்பட்ட தொழிலதிபர் ரவீந்தர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்திருந்தார். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி கடந்த ஆண்டு அவரை கைது செய்து பிறகு ஜாமீனில் வெளியே விட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று காலையிலிருந்து ரவீந்தரின் அசோக் நகர் உள்ள வீட்டில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனைகள் எத்தனை நாட்கள் நடக்கும் என்பது குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. சோதனையின் முடிவில்தான் என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பது குறித்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா என்பது குறித்த செய்திகள் அமலாக்கத்துறை தரப்பில் வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ரவீந்தர் மட்டுமல்ல, இன்னும் சில பிரபலங்கள் இந்த ரெய்டில் சிக்குவார்கள் எனவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.